ஒரு முகமாய் நின்று பலர் முகம் பார்த்தாலும் குருமுகம் போலாகுமா? குருவே உன் அருள்முகம் போலாகுமா? ஒரு முகமாய் நின்று பலர் முகம் பார்த்தாலும் குருமுகம் போலாகுமா? குருவே உன் அருள்முகம் போலாகுமா? மெய்ஞான அருள் தந்து பொருள் தந்து, மெய்ஞான அருள் தந்து பொருள் தந்து, திருஞான உபதேசம் தந்து, திருஞான உபதேசம் தந்து அருள் செய்யும் குருவே உன் திருமுகம் போலாகுமா? ஒரு முகமாய் நின்று பலர் முகம் பார்த்தாலும் என் குருமுகம் போலாகுமா? குருவே உன் அருள்முகம் போலாகுமா? புன்னகை முகம் கொண்டு ஆறுதல் கூறிடும், புன்னகை முகம் கொண்டு ஆறுதல் கூறிடும் தெய்வ தந்தையே உந்தன் அருள்முகம் போலாகுமா? புன்னகை முகம் கொண்டு ஆறுதல் கூறிடும் தெய்வ தந்தையே உந்தன் அருள்முகம் போலாகுமா? ஒரு முகமாய் நின்று பலர் முகம் பார்த்தாலும் திருமுகம் போலாகுமா? குருவே உன் அருள்முகம் போலாகுமா? பிறந்த பிறப்பெல்லாம் உந்தன் அருள் பாதம் காண வேண்டுமென்று என்ன தவம் புரிந்தேனோ? பிறந்த பிறப்பெல்லாம் குருவே உந்தன் அருள் பாதம் காண வேண்டுமென்று என்ன தவம் புரிந்தேனோ?
குருவே இப்பிறவியில் நின் திருப்பாதம் தொட்டு வணங்க அருள் புரிந்தாயே குருதேவா. உந்தன் திருமுகம் போலாகுமா குருவே, உன் அருள்முகம் போலாகுமா? ஒரு முகமாய் நின்று பலர் முகம் பார்த்தாலும் என் குருமுகம் போலாகுமா? குருவே சரணம், அருளே சரணம்.
சாற்றுமோர் உடல் பொருள் ஆவி தானமாக ஏற்றெம்மை அஞ்ஞான இருளகற்றி இவ்வுலகில் வாக்கு மனம் காயம் மூன்றினும் கெட்டா வாட்டமிலா வகைசெய்து நிலை கெய்வித்த ஏற்றமிகு என்குருவின் இரு மலர்ப் பதங்கள் போற்றி போற்றி.
வேதப் பொருள் இன்னதென்று இதுவும் கடந்த ஓதப் பெறும் மெய்ப்பொருள் உண்மைதான் உணர்த்தி போதப் பொருள் இதுவே எனப் போதித்த ஏகப்பர் என் குரு இணையடி போற்றி போற்றி.
வேதம் பொய், சாதி பொய், சமயம் பொய் என்னும் போதனைக்குள்ளாக்கி பொய்ந்நெறி கேட்காமல் புத்தி சொல் மேதினியில் மெய்ம்மதம் காட்டி எமக்கு வேதமென விளங்கும் எம்குரு மெய்ப்பதம் போற்றி போற்றி.
உள்ளங்கை நெல்லிபோல உள்ளத்தில் சற்றும் கூட கள்ளம் கபடமறக் காண்பார்க்குக் கருப்பொருளைத் தெள்ளத் தெளிவெனவே தெரிவிக்க வல்ல குருவை கள்ள மனதைக் கட்டோடு களைந்து ஆங்கு உள்ளக் கமலத்து உள்ளளவும் வைத்து அவர் தெள்ளிய திருவடியை தினம்தினம் போற்றுதும் போற்றி போற்றி.
அங்கது கைக்கண்ணாடி அதுவது போல ஆதி தன்னை எங்கட்கு அறிவித்த எழில்குரு அவரே தம்மைச் சங்கைக்கு இடமிலாது சந்ததி சந்ததியாய் எங்ஙனும் சாஷ்டாங்கமாய் இணையடி மனதிற்கொண்டு ஏற்றித் தொழுவோம் போற்றி போற்றி.
காயமிது அழிதலேயென இதைக் கண்டு கொண்டபின் கற்பக நிலைக்கெய்து கடவுளாய் வாழுமெங்கள் தூய நிலைகண்டு உய்ய சற்குருவினது தூய மலர்ப்பதங்கள் போற்றதும் போற்றி போற்றி.
கூடுவிட்டுக் கூடுபாயும் கொண்ட சித்துப் பலவும் கண்ட ஈடில்லா எம் குருவின் கிணை தாமிங்கு மேதினில் மிக்கா ருண்டோ விளம்புவீர் விளம்புவீரே. வீடு பெறும் வகையனைத்தும் விளக்கமாய் எமக்களித்த தேடுதற் கரிய குருவின் திவ்விய திருவடிகள் போற்றி போற்றி.
கற்பக கோடிகாலம் கர்த்தரோடு கூடியெப்பவும் காயமிது இறவாது வாழுமிக் காரண குருவின் இரு பொற்பதம் தஞ்சமெனப் போற்றுதல் செய்து நீரும் சற்றதும் சலனமிலா உற்ற பூரண உள்ளமதாய் எற்றைக்கும் அவனியடி போற்றதும் போற்றி போற்றி. குருவே சரணம், நின் அருளே சரணம்.